என் செல்ல குழந்தையே, ஒரு நிமிடம் நின்று கேட்பாயா? ஏனென்றால் இன்று இந்த வராகி உனக்கு இரண்டு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்காக உன் தாயானவள் இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த இரண்டு நல்ல செய்தி என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் என்னவென்று நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். எதற்கும் உன்னோடு உனக்கு துணை நிற்கின்ற உன் தாயானவள் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நன்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னை தொடர்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். இரண்டு நல்ல செய்தி என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் என் குழந்தையின் மனதை மகிழச் செய்ய வந்திருக்கின்றது. அதை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என் குழந்தைக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்து விட்டேனானால் அதன் பிறகு யாராலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக எந்த நிலையிலும் துன்பப்படுத்திவிட முடியாது. வராகியின் அன்பினால் இன்று உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த நல்ல விஷயத்தை நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொண்டு பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையை, விலை மதிப்பற்ற செல்வம் இந்த வாழ்க்கையில் அறிவு, பலமான ஆயுதம் ஒருவருக்கு பொறுமை, மிகச்சிறந்த பாதுகாப்பு என்பது உன்னை சுற்றி இருக்கின்ற உன்னுடைய உண்மைதான். அற்புதமான மருந்து புன்னகை. எந்த கஷ்டம் வந்தாலும் இவையெல்லாம் உன்னோடு இருக்கும் பொழுது எதற்கும் கவலையே படாதே. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது. உனக்கு நல்லது மட்டுமே நான் செய்வேன் என்று. பொறுமையையும் பக்தியையும் எப்போதும் கைவிட்டு விடாதே. பலன் கிடைப்பதில் தாமதமானாலும் ஒருபோதும் அது உனக்கு கிடைக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ இப்போது இருக்கின்ற நிலையில் எங்கு செல்ல வேண்டாம், எந்த இடத்தையும் தேடி ஓட வேண்டாம். என்னை மட்டும் மனதார நீ நினைத்து விட்டால் போதும். என் குழந்தையே, மனது அமைதியாகும் பொழுது, உன் மனது எப்பொழுது அமைதியாக எதையும் யோசிக்க நினைக்கிறதோ அப்பொழுது நீ ஒரு முடிவை எடுக்கலாம். அது வரையிலும் என் பிள்ளை அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்காமல், எந்த ஒரு விஷயத்தை எண்ணியும் கலங்கிக் கொண்டிருக்காமல் நீ மனமகிழ்ச்சியோடு சற்று அமைதியாக இரு. உன்னை தேடி தானாகவே நீ விரும்பிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்க தொடங்கும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும் என்பதனை நீயாகவே தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, சரியானபடி இந்த வாழ்க்கையில் ஒரு உண்மை உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தாற் போல நீயும் இந்த வாழ்க்கையை மனமகிழ்ச்சியோடு வாழத்தான் வேண்டும் அல்லவா?
தெளிவில்லாமல் எதையுமே நீ உன்னை போட்டு குழப்பிக்கொண்டு ஒரு சரியான முடிவை எடுக்க முடியாமல் திணறி நிற்பதை விட எந்த முடிவை எடுக்கிறாயோ அந்த முடிவையே சற்று பொறுமையாக எடுத்து விட்டால் அதன் பிறகு உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் இந்த வாழ்க்கையில் இருக்காதல்லவா? எதையோ தேடி தேடி நீ எந்த விஷயங்களை எல்லாம் தொலைத்தாயோ, எந்த விஷயத்திற்காக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்த உண்மைகளை எல்லாம் விட்டு விட்டாயோ, இனிமேல் அந்த இடத்தில் நின்று உன் வெற்றியை நீ பெற வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. என் குழந்தையே, யாரும் இங்கே உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போவதும் கிடையாது. உனக்கு கஷ்டம் வந்தால் மற்றவர்கள் வந்து உனக்கு உதவி செய்ய போவதும் கிடையாது. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீதான் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீதான் சரியாக உணர வேண்டும். யாருக்கும் உதவி செய்ய மனமில்லாத மனிதர்கள் இங்கு உன்னை சுற்றி வரும் பொழுது நீ யாரை கண்டு மனம் வருந்தி நிற்கிறாய் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். யாருக்காக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தொலைக்க நினைக்கிறாய் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். தேவையில்லாத இந்த மனிதர்களோடு உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விடாமல், இவர்களுக்காக என் பிள்ளை மனம் வருந்தி நீ எதையும் தொலைத்து விடாமல், உனக்கான நம்பிக்கையை மட்டும் உறுதியாக கொண்டு நீ முன்னேறி வந்து கொண்டே இரு. இந்த வாழ்க்கை எல்லா அதிசயங்களையும் உனக்கு நடத்தும். இந்த வாழ்க்கை எல்லா முயற்சிகளையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். நீ வேண்டிய பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் நடக்கவில்லை, எதுவும் கிடைக்கவில்லை என்று புலம்பினாயல்லவா? அதே நேரத்தில் தெய்வத்திடம் என்ன கேட்கிறாய்? இப்பொழுது எனக்கு கொடுத்த இந்த தீர்வை ஆரம்பத்திலேயே கொடுத்திருக்க கூடாதா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, மனிதனினுடைய வாழ்க்கையில் இன்பம் துன்பம் இரண்டும் கலந்து வர வேண்டும். எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டுமே தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கவும் முடியாது. எப்பொழுது கஷ்டம் மட்டுமே ஒருவர் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கவும் முடியாது. இரண்டில் ஏதோ ஒன்று ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களும் மாறி மாறி இங்கு ஒருவருக்கும் நடந்து கொண்டிருக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மாறி மாறி வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நிலையானதொரு விஷயத்தை உன்னால் பெற முடியும் என்பதனை நீ நம்பிவிட்டால் அது போதுமல்லவா? என் குழந்தையே, சந்தோஷமாக நாம் எதையெல்லாமோ கடந்து வந்து விட்டோம். கவலைகளோடும் எத்தனையோ விஷயங்களை நாம் தாண்டி வந்து விட்டோம். அப்படி இருக்கும் பொழுது இனி நடக்கக்கூடிய நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மையான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று இனியாவது புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எண்ணி கலங்காதே. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து பெருமைப்படு. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எண்ணி நீ நிச்சயமாக சந்தோஷப்படு. எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு திருப்பத்தை கொடுக்க நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். என் குழந்தையே, கஷ்டத்தோடும் கவலைகளோடும் நீ கடந்து வந்த பாதைகள் நீ சற்று திரும்பிப்பார். உனக்கு பல அற்புதமான பாடங்களை எல்லாம் அது கற்றுக் கொடுத்திருக்கின்றது. பல அற்புதமான விஷயங்களை எல்லாம் அது உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. மேலும் மேலும் உனக்குள்ளிருந்து உன்னுடைய வேதனைகளை எல்லாம் தீர்த்து உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் தரும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து நம்மால் மீண்டு வந்துவிட முடியும் என்கின்ற ஒரு உணர்வை உனக்கு கொடுத்திருக்கின்றது. இது போதாதா? வேறென்ன தேவைப்பட போகிறது இந்த வாழ்க்கையில்? வேறென்ன விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்தப் போகிறது என்பதனை நீ நினைத்து மன உறுதியோடு இரு. நான் கொண்டு வந்திருக்கின்ற இரண்டு நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தும். நான் உனக்காக உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த இரண்டு நல்ல விஷயங்களும் இனிமேல் என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறக்க கூடாது. என் குழந்தையே, நீ வாழும் இந்த வாழ்க்கையில் நிறைய உறவுகள் நன்றாக பேசி பழகினாலும் ஏதோ ஒரு இடத்தில் உன்னை அவர்கள் காயப்படுத்தி வருகிறார்கள். இதனை உன் அம்மா நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, உன் கண்களில் வழியும் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் நன்கு அறிவேன். உன் வராகி அனைத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று நினைக்காதே. உன்னை அளவைத்து அவர்கள் ஆனந்தப்படுவதைக் கண்டு இவர்களுக்கும் அவர்களுக்குரிய கர்ம பலன்கள் எந்த அளவிற்கு வந்து சேரும் என்பதனை நாம் உணர வேண்டும் அல்லவா? அதைத்தான் நான் தெரிய இத்தனை நாளும் ஆவலோடு அவர்களை விட்டு கொடுத்து வைத்திருந்தேன். நீ படும் கஷ்டம் தெரிந்திருந்தும் உன்னை நான் தவிக்க விட்டதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். அவர்களுக்கான தண்டனையை அவர்களே பெற்றுக்கொள்வார்கள். அந்த அளவிற்கு பாவங்களை சேர்த்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை நாம் எளிதில் விட்டுவிட முடியுமா? ஆனால் உண்மையில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? தவறே செய்தாலுமே எல்லோரும் என்னுடைய குழந்தைகள்தான். தவறு செய்கின்ற பிள்ளைகளை திருத்தி நல்வழிப்படுத்துவதும், நல்ல விஷயங்களை செய்கின்ற பிள்ளைகளை பாராட்டி உத்வேகப்படுத்தி அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்வதும் உன் தாய் என்னுடைய வேலை அல்லவா? அதைத்தான் அம்மா சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். கவலைகளை மறந்து என் முன்னால் வந்து உட்கார்ந்து கொள்.
இன்று பஞ்சமி நாள். இது உனக்கு கிடைக்கின்ற முதலாவது நல்ல செய்தி. பஞ்சமி நாளில் இந்த தாயானவள் உன் இல்லத்திற்குள் வருகிறாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வளர்பிறை பஞ்சமி நாளில் இன்று நான் உன் இல்லத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்னை நீ அமைதியாக தியானம் செய். என் முன்னால் அமர்ந்து நீ பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி கண்களை மூடிக்கொண்டு சில நேரங்கள் நீ அமைதியாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். ஒரு மித்த மனதோடு அமைதியாக சற்று நேரம் என் கண்களை உற்று நோக்கிப்பார். என் பிள்ளையே, அந்த வானமே உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை தொடர்ந்து நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது நல்ல செய்தியாக பஞ்சமி நாளில் இந்த வராகி உன் இல்லம் தேடி வருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். இரண்டாவது நல்ல செய்தியாக நான் உன் வாழ்க்கையில் இன்று ஒரு அற்புதத்தை நடத்தப் போகிறேன். என் குழந்தையே, நீ வேண்டும் என்று கேட்டு நின்ற ஒரு விஷயத்தை நான் இன்று உன் வாழ்க்கையில் உறுதியாக கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று என் குழந்தை பதறியது எல்லாம் போதும். இனி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளைக்கு இந்த வராகியினுடைய அன்பு என்னாலும் உறுதியாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து தருகின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் மன நிறைவையும் நிச்சயமாக உறுதியாக கொடுக்கும் என்பது என்னாலும் உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். என் குழந்தையே, இன்று இந்த பஞ்சமி நாளில் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த அதிசயத்தையும் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி ஒவ்வொரு நாளும் இந்த மாற்றங்களை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதை எதையோ கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களுக்கு நிச்சயமாக இந்த பஞ்சமி நாளில் உனக்கு தெளிவு கிடைக்கும். ஒன்று, அந்த பிரச்சனைகள் முடியும்.
அல்லது அந்த பிரச்சனை என்னவாக போகிறது என்கின்ற ஒரு நிலை உனக்கு தெரிய வந்துவிடும். இனிமேல் இதை நாம் எப்படி கையாள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமும் உனக்குள் வந்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் நாம் எப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் நமக்கான அத்தனை நல்லதும் நம்மை சூழ்ந்து வந்து நமக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் நேரமும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் கடந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிலையை நோக்கிய நம்முடைய பயணத்தை ஒருபோதும் விட்டு விடாது. எப்பொழுதும் நாம் வேண்டிய விஷயங்களை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. சட்டென்று இந்த வராகி இன்று உன் இல்லத்தில் இருப்பதை நீ உணர்ந்து விட்டால் நீ என்ன செய்வாய்? என்னிடம் என்ன கேட்பாய்? என் குழந்தை, அம்மாவினுடைய முகத்தை காண ஆசைப்படுவாய். அம்மாவினுடைய அன்பை தனக்கு வாழ்க்கை முழுமைக்கும் கொடுக்க வேண்டும் என்று கேட்பாய். என் பிள்ளையை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். என்னை கண்டதும் என் குழந்தை மெய் சிலிர்த்து போவாயே தவிர ஒருபோதும் நீ எதற்கும் மனம் கலங்கியோ அது வேண்டும் இது வேண்டும் என்றோ ஆவேசப்பட்டோ நீ கேட்டுவிட மாட்டாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு காட்சி கொடுக்க போகின்றேன். எப்படி தெரியுமா? நீ ஏற்றுகின்ற தீப ஒளி ஓங்கி எரிகிறது என்றால் அங்கே உன் வராகி நான் வந்து விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இன்று நான் இரண்டு நல்ல செய்தியினை கொடுத்திருக்கின்றேன். உண்மையாகவே இந்த செய்தி யார் செவிகளுக்கு சேர்கிறதோ அவர்கள் இந்த வராகியினுடைய அன்பினை முழுமையாக பெற்ற குழந்தைகள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உனக்கு தரக்கூடிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ எந்த நேரத்திலும் இனி முழுமையாக உணரப்போகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும். இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய உண்மைகளையும் நம்பிக்கைகளையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் இனி எதை கண்டும் என் பிள்ளை வருத்தப்படாதே. அம்மா நுழைந்து விட்ட இல்லத்தில் நிச்சயமாக அத்தனை தெளிவுகளும் கிடைத்துவிடும். நான் நுழைந்த பிறகு இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை முதலில் நீ நம்பினால் போதும். தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை நடத்தி தந்துவிடும் என்பதனை நீ கண்டு நிச்சயமாக பேரானந்தப்பட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற நான் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.